யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இது ஒரு அதி அற்புதமான நம்ம பழனி மலையில் இருக்கும் ஒரு திருஆவினன்குடி திருக்கோவில். இதுதாங்க முதல் முதல் நிறுவப்பட்ட ஒரு புனிதமான முருகன் கோவில். இதை வந்து ஐவர்களால் இந்த கோவில் பூஜிக்கப்பட்ட கோவில். அந்த ஐவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி அம்மன், அடுத்து காமதேனு, சூரியன், பூமாதேவி, அக்னி பகவான். இவர்கள் 5 பேரும் தான் இந்த முருகனை வைத்ததாக வரலாறு. அதாவது திரு என்றால் லட்சுமியும், ஆ என்றால் காமதேனும், இனன் என்றால் சூரியனும், கு என்றால் பூமாதேவியும், டி என்றால் அக்னி பகவானும் இவர்களோட நிறுவப்பட்டதால் இவங்களோட தான் அந்த பேர் தான் திரு ஆவினன்குடி. இது வந்து ஒரு முருகப்பெருமானோட வாகனம், மயில் வாகனம். அந்த கம்பி கேட்டுக்குள்ளே இருக்கார். நல்ல பிரம்மாண்டமான முருகப்பெருமான் வாகனம். இது வந்து தேங்காய் உடைக்கும் அந்த கொண்டாலம் அப்படி சொல்லுவாங்க. இது வந்து விளக்கேற்றம் இடம். இவ்வளோதாங்க இந்த கோவிலே. அமைப்பே நல்லா நல்லா இருக்குங்க. பழமையான கோவில், ரொம்ப அற்புதமான சக்தி வாய்ந்தது. யார் வந்தாலும் முதல்ல நம்ம இந்த திருவாவினன்குடி தான் முதல் முருகர். அடுத்தது தான் நவபாஷண முருகர். பழனி மலையில் இருக்கும் நவபாஷண முருகரை நம்ம தரிசிக்க வேண்டும். அந்த முருகரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம போகர் சித்தர் பெருமானால் வந்து நவபாஷணத்தால் செய்யப்பட்ட ஒரு முருகப்பெருமான். அது அற்புதமான சக்தி வாய்ந்த முருகப்பெருமான். இது ஐவர்களான நம்ம லக்ஷ்மி, காமதேனு, சூரியன், பூமாதேவி, அக்னி பகவானால் இது நிறுவப்பட்ட இந்த திருவாவினன்குடி. இதுதான் முதலான கடவுள், முருகப்பெருமான் கடவுள். இங்கே விநாயகர் ஒரு முதல்ல இருப்பாருங்க இந்த கோவிலில். அதே விநாயகர் அங்கே வந்து நம்ம பழனிமலை அடிவாரத்தில் ஒரு விஸ்தாரமான ஒரு அதிகமாக நல்ல அழகான ஒரு பிள்ளையார் இருப்பார், பெரிய பிள்ளையார். அதை வழிபட்ட பிறகு தான் நம்ம கேட்டு கிட்டே போகணும். கேட்டு கிட்டே போகும்போது நம்மளோட செல்ஃபோனு, பேகு, செப்பல் எதுவுமே அலோடு இல்லை. அப்போ அங்கே இருக்கிற விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு தான் நம்ம உள்ளே போகணும். அங்கே வந்து பழனிமலையில் யாரும் செல்ஃபோனு தடை, செல்ஃபோன் கொண்டு போக முடியாது. திருவாவினன்குடியில் கூட மூல கர்ப்பகிரகத்தை நம்ம எடுக்கிறது தவறு. இந்த திருவாவினன்குடி மட்டும் இல்லை, எல்லா கோயிலும் கர்ப்பகிரகத்தை எடுக்கிறது ரொம்ப முக்கிய தவறு ரொம்ப. இது அவரவர் அந்த கோவிலில் வந்து வழிபட்டால் தான் அந்த புண்ணியம் சேரும். அதேமாதிரி இந்த கோவில் சுற்றுவட்ட பாதை நம்ம தரிசனம் முடிஞ்சது. சுற்றுவட்ட பாதைலாம் கொஞ்சம் ரொம்ப அதி அற்புதமாக இருக்குங்க. இப்போ அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த இப்போ வந்து முருகன் உள் சுற்றில் வந்து பார்த்திங்கன்னா மயில் வாகனம் இருக்கும் பாருங்கள். இது கொஞ்சம் அப்படியே ஃபுல்லாக கவராக இருக்கும், சின்னதாக இருக்கும். இது நம்ம போகும்போதே மயில் வாகனத்தை உத்தரவை கேட்டு அடுத்து துவாரபாலகர்கிட்ட இவங்கக்கிட்ட நம்ம உத்தரவு கேட்டு தான் நம்ம வந்து உள்ளே வந்து மூலவரை உற்சவரை நம்ம தரிசிக்க உள்ளே போகணும். நம்ம இங்கேருந்தே நான் ஓரளவுக்கு நீங்கள் உள்ள கர்ப்பகத்தை பார்த்துருப்பீங்க.
முருகனை தரிசித்த பிறகு நீங்கள் வந்து வெளி வட்டாரத்தில் நீங்கள் அழகாக வரலாம். ரொம்ப வந்து அற்புதமாக இருக்குங்க இந்த கோவில், சக்தி வாய்ந்த முருகப்பெருமான். அதேமாரி நீங்கள் பழனிக்கு நீங்கள் போனாலே முதல்ல சோமஸ்கந்தநாதர், இது வந்து தட்சிணாமூர்த்தி நம்ம கோவில் சுற்றுவாதை பாதையில் இருக்கார். நான் சொன்னேன் இல்லைங்களா ஐவர், இந்த ஐவர் தான் லக்ஷ்மி தேவி, காமதேனு, சூரிய பகவான், பூமாதேவி, அக்னி பகவான். இவங்க 5 பேர் இந்த இடத்துல இருப்பாங்க. இந்த கோவிலை, இந்த முருகரை இந்த கோவிலை அவங்க நிறுவியவங்க. அதில் இவங்க தனியாக இருப்பாங்க. அதனால் கேட்டு போட்டு மூடி இருக்குது. அதை விட்டு நீங்கள் வெளியில் வந்து நம்ம சாமி தரிசனம் முடிச்சது வெளியே வரலாங்க. அதே மாதிரி நம்ம பழனி அடிவாரம் வந்து நம்ம பார்க்கும்போது அங்கே வந்து புலிப்பாணி சித்தர் வந்து இருக்காருங்க. அந்த புலிப்பாணி சித்தர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேரடி அங்கே கேட்டாலே சொல்லுவாங்க. கொஞ்சம் ஒரு 2-4 அடி எடுத்து வச்சாலே இருக்கும். உள்ளடங்கி புலிப்பாணி சித்தர் உள்ளே இருப்பார். அது வந்து ஜீவசமாதி நீங்கள் அதை பார்க்கலாம். ஏன்னா போகர் சித்தர் அவர் எங்கேயும் நவபாஷன் சிலை செய்கிறத விட்டுட்டு அவர் எங்கேயும் போகக்கூடாதுன்ட்டு இங்கே கீழ் அடிவாரத்திலே புலிப்பாணி சித்தர் வந்து அவருக்காக காவல் காக்கிறதாக ஒரு ஐதீகம். ஏன்னா அவர் அந்த சிலைகள் அவர் செய்கிற வரையிலும் இவர் வந்து வெளியே எங்கேயும் போகக்கூடாது போக சித்தர் அப்படி சொல்கிறதுக்காக இந்த புலிப்பாணி சித்தர் மலை வடிவாரத்தை தங்கி அவர் ஜீவசமாதி அடைஞ்சதாக வரலாறு. அந்த ஜீவசமாதி புலிப்பாணி நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது நம்ம அந்த விநாயகரை வணங்கிட்டு அடுத்து சோமஸ்கந்தநாதர் அதையும் நீங்கள் வணங்கிட்டு அடுத்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அடிவாரத்திலே பக்கத்துலேயே இருக்கார். நீங்கள் அதையும் வணங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் படிக்கட்டு ஏற நீங்கள் ஆரம்பிக்கலாம். நவபாஷண முருகரை நீங்கள் தரிசனம் பண்ணிவிட்டு இரவாக இருந்தால் நீங்கள் வந்து தங்கத்தேர் நீங்கள் உழவாக பார்க்கலாம். இதுதாங்க நல்லா அற்புதமான ஒரு கோயில், சுற்றுவட்ட பாதை இது நல்லா இருக்குங்க. நீங்கள் யார் போனாலும் திருஆவினன்குடி முருகனை தரிசிங்க. ஏன்னா இதுதான் முதல் முதல் பழனிக்கு வந்த முதல் முருகன் இவர் தான். திருப்பணி வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் திருப்பணிக்காக கொஞ்சம் சரி பண்ணிட்டுருக்காங்க. இன்னும் இந்த கோவிலை இன்னும் வந்து சுத்தம் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த கோவில் என்னை பொறுத்த ரொம்ப மனசார நல்லா ரொம்ப முருகனோட அருள் கிடைக்கும். அந்த அளவுக்கு உண்டான ரொம்ப அற்புதமான கோவிலுங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஒரு நாகலிங்க பூ மரம் இருக்குது. இது பார்க்கும்போதே தெரியுது பழமையான மரம்ன்ட்டு. அது அற்புதமாக செம்மையாக இருக்குங்க. இது கிட்ட பார்க்கும்போது அந்த பூவை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. அசல் நாகலிங்கம்னா அந்த நாகம் மாதிரி தலை விரித்து உள்ள லிங்கம் இருக்க மாதிரி அற்புதமாக இருக்குது. அந்த காய்கள் பார்த்திங்கன்னா நம்ம ஃபுட்பால் சைஸில் இருக்குங்க ஒவ்வொரு காயும் நல்லாயிருக்கு. இந்த கோவிலில் இந்த மரம் வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட். தலை விருட்சம் பார்த்தீங்கன்னா நெல்லிக்கனி மரம். நம்ம சுற்று வட்டத்தில் வரும்போதே நீங்கள் அதை கவனிச்சிருப்பீங்க. நெல்லிக்கனி தலை விருட்சமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த காய்கள் ஒன்று ஒன்று நல்லா எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா. நல்ல ஒரு மகிமை வாய்ந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா திரு ஆவினன்குடி. இது வந்து நிறைய பாடல்கள், அந்த பாடல்களில் இந்த பேரை நீங்கள் வந்து கேட்டிருப்பீங்க.
அது நிறைய பேர் வந்தவுடனே நம்ம வந்து எல்லாருமே பழனி மலையில் இருக்கிற மேலே சர சரன்னு எல்லாருமே கோவிலை பார்க்க போயிடுவாங்க. ஆனால் முதல்ல கீழே அடிவாரத்தில் இருக்கிற இந்த முருகப்பெருமானை தரிசித்து நீங்கள் மேலே இருக்கிற நவாபாஷண முருகனை நீங்கள் தரிசனம் பண்ணிவிட்டு நீங்கள் வரலாம். அதேமாரி பழனிக்கு நீங்கள் போகும்போது, ஏன்னா கேமரா அலோடு இல்லை, அதனால தான் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். பழனிக்கு போகும்போது நீங்கள் பாதைகள் வந்து 2 பாதை இருக்கும். ஒன்று படிக்கட்டு நிறையா இருக்கும், அடுத்தது வந்து படிக்கட்டு கம்மியாக, யானை வழி பாதை சொல்லிட்டு படிக்கட்டு கம்மியாக இருக்கும். கொஞ்சம் தூரம் நடக்கலாம், 2 படிக்கட்டு இருக்கும், கொஞ்சம் தூரம் நடக்கலாம். அது ரொம்ப ஈஸியாக இருக்கும், அழகாக நடந்தே போகலாம். நீங்கள் வேறு ட்ராலிலாம் ஏறணும் அவசியம் இல்லை. நன்றி, வணக்கம்.